ஹலோ,
சொல்லுங்க சாய்ராம்.
ஆ நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கேன். யார் பேசுறீங்க?
என்னன்னா இப்போ உங்ககிட்ட நிறைய டைம் பேசணும்னு நான் ட்ரை பண்ணேன், ஃபோன் கிடைக்கல, லைன் கிடைக்கல.
சரிம்மா.
நான் ஒரு சின்னதா ஒரு பிசினஸ் பண்றேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லுங்க. ஒரு டைம் பணம் கொடுத்து லாக் ஆகிக்கிட்டேன்னு சொல்லி சொன்னேன் பாத்தீங்களா?
பணம் கொடுக்கலாமாண்டா?
இல்லப்பா, நான் இப்ப வெளியில பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா?
சரி சரிம்மா.
அதுல இப்போ ஒரு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வெளியில கொடுத்துருக்கிறேன்.
சரி.
இப்ப கொடுத்ததுல இந்த ஒரு ஒரு மாசமா எதுவுமே வரமாட்டேங்குது, ரொம்ப லாக் ஆகி நிக்குது.
ஆ
போன் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க. எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க.
ஆ
அவரு சின்னதா ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வேலைக்கு போறாங்க. எனக்கு பேக்ரவுண்ட் எல்லாம் கிடையாது.
ஆ
ஜுவல்ஸ் எல்லாம் அடகு வச்சுதான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ரொம்ப அதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்கான வேலைம்மா பெண்களுக்கு.
ரெண்டு பொண்ணுங்களையும் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்கேன்.
எனக்கு நிறைய பிரேயர் வருது. அவ புருஷனுக்கு தெரியாம இருபது லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுத்துட்டு அவஸ்தப்படுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. திருடன தேல கொட்ட மாதிரி இருக்கிறாங்க. நீங்க சொல்லியிருப்பீங்க, வீட்டுக்காரருக்கு சொல்லிதான் பண்ணிருப்பீங்க. பட் வந்து நிறைய
ஆமாப்பா, இல்லப்பா, நான் அவருக்கு தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்கேன் நானு.
ஆஹ் தெரியாமலே நிறைய பேர் கொடுத்துட்டு அவஸ்தப்படுறவங்க இருக்கிறாங்க.
சரிங்கப்பா.
கவலைப்படாதீங்க, நான் அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன், திருப்பி எல்லாம் வந்து சேரும். மொத்த பணமும் வந்து சேரும், வட்டியும் பணமும் வந்து சேரும்.